எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இவர்களுக்கு அடுத்த பிறவி எப்படி இருக்கும்? ஒரு ஆத்மா ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றாங்க சில பல வருடங்களா. அதாவது அமிர்த வேலை ஒழுங்கா பண்ணிடுறாங்க, வாணி படிச்சுறாங்க, ஸ்ரீமத் ஃபாலோ பண்ண சேவை பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு மகன். அவர் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி அவரும் செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிருக்காரு. சில நாட்கள் சிஸ்டம்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸே பண்ணலை. ஓகேவா? சமீபத்தில் அவர் சரீரம் விட்டுட்டார். இந்த அம்மா கேட்குற கேள்வி என்னென்னா, என்னோட மகன் அடுத்த ஒரு பிறவி நடுப்பார் இல்லையா, அந்த பிறவி வந்து ஒரு பிகே ஃபேமிலியில் போக முடியுமா? ஆனால் அவர் கன்சிஸ்டண்டாக இல்லை, சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தார், இருந்திருக்கார்ல, இதுக்காகவாவது அவர் வந்து இனி ஒரு பிறவி வந்து பிகே குடும்பத்திலே வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விடை தான் இந்த வீடியோ. பாருங்களேன், நம்ம ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள் நமக்கு புரியுது. யார் ஒருத்தர் இந்த ராஜயோக கோர்ஸ் கற்றுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தர் அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி முடிச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த செவன் டேஸ் கோர்ஸ் முடிப்பாங்க. அப்போது இந்த ஆத்மா, சரீரம் விட்ட ஆத்மா செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிருக்காரு சில வருட சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி. ஓகேவா? அப்படின்னா என்ன, அவரோட பக்தி கோட்டா முடிச்சதுனால இந்த சிஸ்டம்குள்ள வந்தார். அதான் நம்மளுடைய புரிதல். வந்துட்டு திரும்பவும் அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தியில விட்ட குறை தொட்ட குறை இருக்கு, அதை முடிக்கிறதுக்காக அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஏன் சரீரம் விட்டாரு? அவருக்கு வந்து அடுத்த ஒரு குடும்பத்துல ஒரு கார்மிக் அக்கௌண்ட்ஸ் இருக்கு, வேற ஒரு அப்பா அம்மா கிட்ட கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு, அதை முடிக்கிறதுக்காக அவர் கிளம்பி போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் காரணங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப கேள்வி என்ன, அடுத்த ஒரு பிறவியில அவர் வந்து பிகே குடும்பத்துல பிறக்க முடியுமா அப்படின்றது கேள்வி. என்னென்னலாம் பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இவங்க வந்து ஒரு பிகே ஃபேமிலியில பிறக்கலாம் இந்த ஆத்மா. இல்லாத பட்சத்தில் இவர் போய் அந்த குடும்பத்தில் ஒரு நான் பிகே ஃபேமிலியில பிறக்கலாம். இவர் கொஞ்சம் வளர்ந்து வரும்போது, ஒரு எல்கேஜி யூகேஜி டைம்ல வரும்போது இவங்க அப்பா அம்மா, லௌகீக அப்பா அம்மா, அவங்க பிகே ஆகலாம். அதன்படி இவரை சென்டருக்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அப்படி இவர் வந்து ராஜயோக நாலேஜுக்குள்ள வருவார். புரிதலே என்ன, அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி முடிச்சா நீங்க உள்ள வந்துருவீங்கன்றது அர்த்தம். இவர் வந்து ஏற்கனவே போன பிரிவிலே, அவருக்கு அப்படித்தானே இருக்கும், போன பிரிவிலே வந்து ராஜயோகி தான் சில வருடங்களுக்கு முன்னாடி, திருப்பி கொஞ்சம் பக்தியில் விட்ட குறை இருந்ததுனால வெளியே வந்தாரு. இப்போ வேற ஒரு குடும்பத்துல கார்மிக் அக்கௌண்ட் இருந்தாலும் இனி ஒரு பிரிவையும் எடுத்துட்டாரு. இதெல்லாம் எப்படி கரெக்டா நடக்குதோ அதே மாதிரி இவர் திரும்ப இந்த சிஸ்டம்குள்ள வரணும்னு இருக்குல்ல.
அங்கேயும் பக்தி கோட்டா சீக்கிரம் முடிஞ்சிடும். பாருங்களேன், ஒரு குழந்தையா பிறந்தா குழந்தையா இருக்கிற குழந்தைக்கு வந்து இது இருக்காது, பாவங்கள் உருவாக்குற அந்த இது டெண்டன்சி எல்லாம் இருக்காது. ஒரு பன்னெண்டு வயசு மேலே ஆகணும், நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சு தப்பை கூட தெரிஞ்சு பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை உள்ளம் வந்து கடவுளுக்கு நிகரானதுன்னு சொல்கிறோம். ஸோ அங்கே புதுசு புதுசாக தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லை, சீக்கிரம் பக்தி கோட்டா முடிஞ்சிடும், சிஸ்டம்குள்ளே வந்துடும். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாரெல்லாம் இந்த ஒரு பிறவிலே வச்சுப்போமே, நிறைய பேர் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அது செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த சிஸ்டம்லேயே இருக்க மாட்டாங்க. கேட்டால் வேலை, திருமணம், அதில் பிஸி இதில் பிஸின்னு ஆயிரம் கதை சொல்லுவாங்க. ஆனால் இந்த விநாச காலகட்டம் வரும்போது எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. யாரெல்லாம் ராஜயோகம் கற்றுட்டு இருந்தாங்களோ அவங்களாம் கண்டிப்பாக பேக் டு இதுக்கு வந்து ஆகணும், சிஸ்டம்குள்ளே வந்தாகணும், வந்துருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்போ இந்த ஆத்மாவும் ஏற்கனவே பிகே தான். அதுக்கப்புறம் பக்தி முடிக்கிறதுக்காக அங்கே வெளியே போனார், கார்மிக் அக்கௌண்ட்டுக்காக வெந்நீர் பிரிவையும் எடுத்துட்டாரு. அப்போ இவருக்கும் சிஸ்டம்குள்ளே வரணும்னு இருக்குல்ல, ஜட்ஜ்மெண்ட் டே டைம்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல. அப்போ அந்த டைம் கூட இவங்க திரும்பி வந்தாகணும்ல, அப்போ வருவார்ல. பரமாத்மா வாணியில வேற ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க இறக்கும் போது உங்க மன கடைசி மினிட் என்ன தாட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மறுபிறவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இறந்த சரீரம் ஆத்மா வந்து என்னன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் பிகே, அதுக்கப்புறம் சாதாரண பக்தி வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கிறார். அப்போ கண்டிப்பாக ஒரு சரீரம் விடும்போது இறை நினைவுல இருந்து சரீரம் விட்டுருப்பாருன்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. வாய்ப்புகள் மிக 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 கம்மி. இதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, எப்பவுமே நீங்க வந்து கர்ம யோகியாவே இருங்க, எல்லா வேலையும் பண்ணுங்க, இறைவன் நினைவுலேருந்தே பண்றதுக்கு ப்ராக்டிஸ் எடுங்க. அப்படி ப்ராக்டிஸ் எடுத்தாதான் நீங்க சரீரம் விடும்போது இறைவன் நினைவுல சரீரம் விட முடியும். புரியுதுங்களா? ஸோ இதனால இவர் கடைசி மினிட்ல எல்லாம் சாகும் போது சரீரம் விடும்போது இறைவன் நினைவுல இருந்திருக்க முடியாதுன்றதுனால டைரக்டா ஒரு பிகே ஃபேமிலியில போய் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் இவர் ஏற்கனவே இங்க பிகே முடிச்சதுனால, ஏற்கனவே சிஸ்டம் கூட இருந்தவராக இருந்தனால, இவர் அடுத்த ஒரு பிரிவு எடுத்து சீக்கிரம் பக்தியின் கோட்டா முடிச்சு திரும்பி சிஸ்டம் கூட சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வருஷங்கள் போனது போனது தான். அப்படின்னா என்ன, இந்த ஒரு பிறவி இல்லை, அதை இறந்து போன அந்த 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 பிறவியில வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அவர் நாலேஜில் ஃபேக்டரிஸே பண்ணலை, நாலேஜ் வந்ததுக்கு அப்புறமும் கூட. அப்போ இந்த ஒரு சரீரம் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எல்கேஜி யூகேஜி வயசாகும் போது தான் இவங்க கூட்டினே போவாங்க ஒரு சென்டருக்கு. ஏன்னா கை குழந்தையெல்லாம் தூக்கின்னு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரண்ட்ஸ் பிகேவா இருந்து ஒரு குழந்தை என்ன பண்ணும், தனக்கு தோணும் போது அழுவும், தானும் போது சிரிக்கும், தனக்கு தோணும் போது விளையாடும். இது வந்து சென்டர் மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு உபத்திரவமாக இருக்கும். பாக்கி கிளாஸ்க்கு ஒரு ஆத்மாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இயற்கையாகவே கொண்டு போக மாட்டாங்க குழந்தைய. ஒரு ஒரு சொன்னா உட்காருன்னா உட்காரணும், அந்த வயசு வரும்போது தான் கூட்டு போவாங்க. அப்படி வரும்போது இது எல்கேஜி யூகேஜி வயசு ஆகிடும். அப்படின்னா இங்கே ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வேஸ்ட்டு. நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு எண்ணி வருஷங்கள் வரல விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே இது ஒரு இங்கே ஒரு நாலு வருஷம் போச்சா, இங்கே ஒரு நாலு வருஷம் போச்சு, இது போனது போனது தான், இழப்பு இழப்பு தான். அதனால தான் சொல்கிறோம், இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறவங்க கன்சிஸ்டண்டாக இருந்தால் நல்லது.
ஓகே, இது நமக்கு தெரியும், வந்து ட்ராமான்னு தெரியும், இப்படி தான் சில பேருக்கு நடக்கணும்னு தெரியும். ஆனால் இது வந்து ஒரு பெக்யூலியரான கேள்வி. அதாவது சிஸ்டம்லேயே இருந்தவங்க சரீரம் விட்டா டக்குன்னு நிறைய சிஸ்டம் கூட திரும்பி சீக்கிரம் வந்துருவாங்கன்றது கரெக்டு. ஒரு சிஸ்டம்லேருந்து வெளியே போனவர் இவரும் திரும்ப சிஸ்டமில் வருவாரான்ற கேள்வி நம்ம இது வரைக்கும் அட்டன் பண்ணதில்லை, பதில் சொன்னதில்லை. கேட்டதுனால நம்ம வந்து வேற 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 பாசிபிலிட்டிஸ் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இவருக்கு வந்து மறுபிறவி வந்து பிகே ஃபேமிலி கூட வர முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வரவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் தாட் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு படிப்பினைங்க. என்ன படிப்பினை? நம்ம கடைசி வரைக்கும் இந்த சிஸ்டம்ல இருக்கணுன்றது ஒரு படிப்பினை. இந்த கேள்வியெல்லாம் வருது பார்த்தீங்களா, உங்களுக்கு எவ்வளோ ஆதங்கம் இருந்தால் இந்த கேள்வி கேட்பாங்க. என் பையனும் சிஸ்டம் குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சகோதரியை நம்ம தவறே சொல்ல முடியாது. அவங்களுக்கு அவங்க பையனும் நல்ல ஒரு சத்தியுகத்திலே முதல் நாள்லேயே வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ன்ற ஆர்வம் இருக்கிறதுனால இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதனால தான் இவங்க சிஸ்டம் குள்ள வந்தால் நல்லா இருக்கும்ன்றதெல்லாம், அதாவது இந்த தம்பி வராத நாட்களில் வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க, வாப்பா வாப்பா நிறைய வாட்டி கூப்பிட்டுருப்பாங்க. அந்த ஆதங்கத்தை பேர்ல அப்போ நம்ம தான் புரிஞ்சுக்கணும். மாயை எப்படி இருக்கும்னா நம்மளை வந்து இந்த சிஸ்டம் விட்டு வெளியே அனுப்புறதுல கிளியராக இருக்கும். இந்த நாலு விஷயங்களை பண்ணவே கூடாது. அமிர்த வேலை வாணி பண்ண படிக்க, அமிர்த வேலை நினைவு பண்ண விடாது, வாணி படிக்க விடாது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண விடாது, சேவை பண்ண விடாது. இப்படி அதோட கஸ்டமராக வச்சுக்க ட்ரை பண்ணும். நம்ம தான் எல்லா பிரச்சனைக்கு இடையிலும் இந்த நாளையும் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். புரியுதுங்களா? இதுதான் நம்மளுடைய ஸ்மார்ட்னஸ். உள்ளது உள்ளபடி சொல்லுங்க. கோவப்பட்டேன் இறைவன்கிட்ட சொல்லிடுங்க. நடந்தது நடந்த மாதிரி இறைவன்கிட்ட சொல்லுங்க. ஆமா எனக்கு இந்த தப்பு நடந்துச்சுன்னு சொல்லிடுங்க. அதெல்லாம் மறைக்காதீங்க. அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் அவர் கொடுப்பாரு. இன்னைக்கு இல்லை நாளைக்கு அதை ஜெயிக்கலாம். சில பேருக்கு அது வாரங்களாவது, சில பேருக்கு மாசங்களாவது, சில பேருக்கு வருஷங்களாவது ஜெயிக்கிறதுக்கு. பரவாயில்ல, சொந்த அப்பா தானே சொல்லிட்டு போங்க, அவர்கிட்ட என்ன மறைக்க வேண்டியிருக்கு. அப்படி உண்மையை சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் ஜெயிச்சு வெளியே வந்துடலாம். சிஸ்டம்லையும் இருப்பீங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சிஸ்டம்ல இருக்கிறது தான், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது தான், இந்த நாலு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஸோ இதை ஒவ்வொரு ராஜயோகம் பார்த்துக்கிட்டா நல்லது. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி சொந்தக்காரங்களாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். வந்தார் போனார், இப்போ அவருக்கு என்ன ஆகும் அப்படின்லாம் பேச வேண்டிய நிலைமை சொந்தக்காரங்களுக்கு இருக்கும். நமக்கு அந்த நிலை வராமல் இருக்கணும்னா இந்த நாலு விஷயம் பண்ணிகிட்டே இருக்கணும்னா உண்மையாக பரமாத்மாவுக்கு அந்த சார்ட் வச்சிருங்க. நான் இதெல்லாம் பண்ணேன் இன்னைக்கு, இது நல்லது, இது கெட்டது, தவறு நடந்திருக்கு எனக்கு தெரியும், இது தப்பு தான் தெரியும், ஆனால் என்னை மீறி நடந்துச்சு. சில பேர் பொய் சொல்கிறது வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்துனே இருக்கும், பொய் சொல்லிட்டே இருப்பாங்க. அது தப்பு தான், அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் அப்படி பழகிறதுனால அவங்க இயற்கையாக பொய் சொல்கிறது வந்துனே இருக்கும். அது பெரிய குறையாவே அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் ஜெயிச்சு ஆகணும். அவங்க பரமாத்மா சொல்றாரு பொய் சொல்றது பாவம்ன்றாரு, உண்மைதான், பாவம் தான். ஆனால் அது பழக்கப்பட்டவங்களுக்கு சாதாரணமாக வந்துடுது. வேணும்னே சொல்லலை, விளையாட்டுக்காக சொன்னேன்னுவாங்க. இதெல்லாம் அவங்க மீறி வரணும். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, இந்த ஆத்மா சிஸ்டம் கூட வருவாரா வரமாட்டாரா, நீங்கள் என்ன நம்புறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு விஷயம் நடக்குது. இப்போ சிரியா அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அசார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அது ஆட்சி பண்ணும்போதே எப்படி ஆட்சி பண்ணார்னா அறுபது எழுபது சதவீத நிலத்தை தான் அவர் ஆட்சி பண்ணார். பாக்கி இருபது முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வேற ஒரு குரூப்பு கிட்ட தான் இருந்தது. ஓகே, இந்த அசாத்ன்றவருக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரஷ்யா, ஈரான், அப்புறம் அந்த ஹெஸ்புல்லா, இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த ரெபல்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து அமெரிக்கா, டர்க்கி இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது எப்படி ஜியோ பாலிட்டிக்ஸ் மாறி இருக்குன்னா, ரஷ்யா வந்து யுக்ரைன் கூட சண்டை போட்டுன்னு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து இஸ்ரேல் கூட, அதே மாதிரி இந்த ஹெஸ்போல்லா ஈரா இஸ்ரேல் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்களா. அப்போ எல்லாருமே ஒரு போரில் பிஸியாக இருக்கிறதுனால இந்த சிரியாவை காப்பாற்றுறதுக்கு ரஷ்யா வருது, ஈரான் வருது, இந்த ஹெஸ்போல்லா வருதுன்றதெல்லாம் பேப்பர் அளவில் ஆகி போயிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற ரெபல்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இதுதான் கரெக்ட் டைம், அவங்க எல்லாம் சண்டையில் பிஸியாக இருக்கும்போது இந்த நாட்டை நம்ம மொத்தமாக பிடிச்சிடலாம்னு அவங்க இறங்குறாங்க. இவங்களுக்கு அமெரிக்காவும் அந்த டர்க்கியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. கட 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 கடன்னு ஒரு ஒரு சிட்டியாக ரெண்டு நாள்ல ரெண்டு நாளில் பிடிச்சிட்டு வந்தாங்க. டமாஸ்கஸ்ன்றது சிரியாவோட கேபிட்டல், அதை நேற்று பிடிச்சிட்டாங்க. அதனால அசாத்ன்றவர் நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். இப்போ சிரியா வந்து அதோட கதை என்ன ஆகும் தெரியல. இப்போ இந்த ரிபல்ஸ் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ரிபல்ன்றது ஒரு கூட்டம் கிடையாது, ரெண்டு மூணு கூட்டம் சேர்ந்து நான் இந்த ஊரை பிடிச்சிருக்கேன், நான் அந்த ஊரை பிடிச்சிருக்கேன்ற மாதிரி பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட தலையெழுத்து என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த டோட்டல் கதையில, இந்த சிரியா கதையிலேருந்து நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு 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 ராஜயோகியம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பாடம் இருக்கு. என்னன்னா, நமக்கு ஆதரவா இறைவன் இருக்கிறார். ஒரு சைடு நம்மளை வந்து புடுங்கிறதுக்குன்னு யார் இருக்கா? மாயை இருக்கு. நீங்க இந்த உதவியை கையை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இறைவனோட கையை விட்டுட்டீங்கன்னா இதை மொத்தமாக நம்மளுக்கு பிடிச்சிரும். பாருங்களேன், இப்போ சிரியாவை காப்பாத்துறதுக்கு ரஷ்யா இருந்தது, ஈரான் இருந்தது. அவங்க பிஸியான உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீ ஆயிட்டாங்க. இவங்க போய் பிடிச்சி இடத்த முடிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் இறைவன் கையை விட்டுட்டீங்கன்னா மாயை உங்களுக்கு காலி பண்ணிடும். ஓகேவா? ஸோ இந்த கரெக்டான எக்ஸாம்பிள் பொருந்தாது. அதாவது இறைவன் எப்பவுமே காத்த காப்பாற்றுறதுக்கு தயாராகவே இருக்காரு. இந்த கதையில வந்து ரஷ்யா வந்து அங்கே போர் போட்டுட்டு இருக்கிறதுனால எப்பவுமே சிரியா காப்பாற்றுற நிலைமையில ரஷ்யா கிடையாது, ரஷ்யா கடவுள் கிடையாது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு கம்பேர் பண்ணுறோம். ஓகே, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது இறைவன் கையை விட்டா மாயை நம்மளை காலி பண்ணிடும். எப்படி இந்த சிரியாவை அவர் அந்த அதிபர் வந்து அவன் காப்பாற்றுவான் இவன் காப்பாற்றுவான் காத்துன்னு இருக்காரோ, அந்த டைம் விட்டுட்டோடனே இவங்கெல்லாம் போய் மொத்தமாக காலி பண்ணாங்களோ அந்த மாயை நம்மளை காலி பண்ணும். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் ஜெயிக்க வேண்டியது அஞ்சு விகாரங்களோட காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. ஒருவேளை நீங்கள் நாலு விகாரம் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி ஒரு விகாரம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பர்சன்ட் தானே அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா பரமாத்மா என்ன சொல்றாரு, அந்த ஒரு பர்சன்ட் வழியாக மாயை உள்ள வந்து பாக்கி நாலு நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகி வச்சுங்கன்னா அதையும் மொத்தமாக காலி பண்ணி உங்களுக்கு ஜீரோ கொண்டு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். ஸோ மாயை வந்து அவ்வளோ கில்லாடி.
ஸோ நம்மளை வீழ்த்துறதுக்கு உலகமே காத்துன்னு இருக்கு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ரொம்ப விஜிலாக இருக்கணும். பரமாத்மா தான் வானிலை அடிக்கடி சொல்லுவார், அலர்ட்டாக இருங்க அலர்ட்டாக இருங்கன்னு. ஸோ இதெல்லாம் நமக்கான பாடம் தான். ஒரு ஒரு சம்பவத்திலேருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்கணும். இதுதான் நமக்குள்ள பாடம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.